ஒரு கேள்வி கேட்கிறாரு ஏன் கேட்கிறாரு கேட்டா நம்ம நாட்டில் அந்த அளவுக்கு ஆழமாக பதிந்து போயிருக்கிற ஒரு நம்பிக்கை எந்த அளவுக்கு நம்பிக்கை நம்மளே அந்த குழந்தைகள் சாப்பிடாட்டா என்ன செய்வோம் பேய சொல்லிதான் பயம் காட்டுவோம் பூச்சாண்டி வந்துருவோம் அப்படின்னு சொல்லி பயங்காட்டி காட்டி பேயின் அப்படின்னு ஒரு படைப்பு இருக்கிற மாதிரி சொல்லி சொல்லி நம்ம என்ன செய்யறோம் பயங்காட்டி வச்சிருக்கிறோம் வந்து இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் பேய் இருக்குதா அறிவுபூர்வமாக சிந்திச்சா பேய் இருக்குதா ரெண்டையும் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நிச்சயமா பேய் கிடையாது பேய்னா என்ன பேய நம்புறாங்கல்ல அவங்க நம்பிக்கை பேய் பேய்னா என்னன்னு கேட்டா ஒருத்தர் செத்துறாங்கல்ல உடலை கொண்டே துவச்சிடுறாங்க எரிச்சு போடுறாங்க அந்த உயிர் இருக்குதுல்ல அது சுத்திக்கிட்டே இருக்கும் அது ஒருத்த மேல ஏறிக்கணும் மேலாடுறது அதுதான் பேய் நினைக்கிறாங்க அதுலயும் குறிப்பா அந்த தற்கொலை செய்யறவன் திடீர் மரணத்துல போறவன் எல்லாம் பேய சுத்துவான இப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறது பேய் என்ன இறந்து போனவருடைய ஆவி இந்த உலகத்திற்கு வந்து உயிரோட உள்ள ஒரு மனிதன் மீது மேலாடுவது இதைத்தான் பேய் என்று சொல்கிறார்கள் அப்ப இத பத்தி குரான் என்ன சொல்லுது ஹதீஸ் என்ன சொல்லுது நபிகள் நாயகம் சொல்றாங்க ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனை மன்னரைகள் கொண்டு அடக்கம் செய்கிறோம் அடக்கம் செஞ்ச உடனே அதை இருக்கிறீங்க அந்த உயிர்களை வைத்துக்கொண்டு ஒரு கேள்வி கணக்கு இறைவனால் கேட்கப்படுகிறது என்ன கேட்கப்படும் உன் இறைவன் யார் உன்னுடைய வழி என்ன இந்த உலகத்தில் எப்படி நடந்தாய் இப்படி கேள்வி கேட்கப்படும் கேள்வி கேட்டப்படும் அந்த உயிர் சரியான பதிலை சொல்லிவிட்டால் தவறான பதில் சொல்லலாம் சரியான பதில் சொல்லலாம் இந்த உலகத்தில் ஒழுங்கா நடந்தவன் சரியான பதில் சொல்லுவான் ஒழுங்கா நடக்காதவன் தவறான பதில் சொல்லுவான் தவறான பதில் சொன்னான்னு சொன்னா அவனை போட்டு அடித்துக் கொண்டே இருப்பாங்களாம் மாணவர்கள் வழக்குகள் சரியான பதில் சொல்லிட்டான்னு சொன்னா அவனுக்கு சொர்க்கத்தில் கிடைக்க வேண்டிய இன்பங்கள் இருக்குல்ல அதெல்லாம் அப்படியே காட்டுவாங்க வார் நீ ஜெயிச்சு நீ பாஸ் ஆயிட்ட உனக்கு இதெல்லாம் கிடைக்க போகுது அப்ப அவன் சொல்லுவானா கொஞ்சம் ஊடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அவன் சொல்லுவானா அரிஜி வீர் கொணுக்காகண்டி என் பொண்ணாக்கிட்ட கவலை போட்டுக்கிட்டு இருப்பாள் என் புருஷன் கவலை போட்டுகிட்டு இருப்பான் எங்கள் அம்மா கவலை இருப்பாங்க நான் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன் தேனிங்களே தேர் அப்படின்னு சொல்லி பார்ப்பான் அப்ப மலக்கெள என்ன பண்ணுவாங்க மஞ்சள் கட்டி பேசாம போடு தூங்கு எது வரைக்கும் தூங்கு அல்லா திரும்பி எழுப்புவான அது வரைக்கும் தூங்கு தூங்க வச்சிடுறாங்க அப்போ என்ன விருங்குதோ நல்ல ஒரு மனசன் இறந்துட்டான்னு சொன்னா அவனுடைய உயிர் தூங்குகிறது எது வரைக்கும் தூங்குகிறது கேம நாள் எழுப்புவானே அது வரைக்கும் தூங்குது அப்ப நல்ல உயிர் எதுவும் இங்க வராது காப்பிக்கு போவரா கெட்டவன இருந்து பதில் சொல்லாட்டி என்ன செய்வாங்க உலகம் அழியிற வரைக்கும் திரும்பி எழுப்புற வரைக்கும் அவன போட்டு விதிச்சுக்கிட்டே இருப்பாங்க யாரு வழக்குகள் மாணவர்கள் அப்ப அவங்களுடைய கண்ட்ரோல் அறிவாங்கிட்டே இருக்கிறான் அவன் வர முடியுமா நம் மனுஷனுடைய ஜெயிலிருந்து தப்பிச்சு வரலாம் அல்லாவுடைய ஜெயிலிருந்து தப்பிச்சு வர இயலுமா இறந்த ஆவி வந்து நல்ல ஆவியாயிருந்தால் தூங்குகிறது கெட்ட ஆவியாயிருந்தால் உழை வாங்கி கொண்டிருக்கிறது எந்த எப்படி நம்புனா நபிகள் நாயகத்தினுடைய இந்த சொல்லை நீங்கள் மறக்கிறீங்க நபிகள் நாயகத்தை மறுத்தா இஸ்லாத்தை விட்டு போயிடுறீங்க ஒருத்தன் பேய நம்புனா இஸ்லாத்தை விட்டு போயிருவோம் ரெண்டு பேயும் இஸ்லாமும் ஒரு உள்ளத்தில் இருக்க முடியாது பேய் இருந்தா இஸ்லாம் இல்ல இஸ்லாம் இருந்தா பேய் இல்ல முடிஞ்சு வச்சா கதை அப்ப இறந்தவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க அப்ப தப்பிச்சு வர்றாங்கன்னு சொன்னா அல்லாஹவுடைய கண்ட்ரோல் பலவீனம் ஆயிடும் இது மார்க்கத்தினுடைய நிலைமை அறிவுபூர்வமா எடுத்து பாருங்க பேய் இருக்குதாண்டே இந்த பேய் எப்பவும் எடுத்து பார்த்தீங்க சொன்னா நீங்க பேய் கதையை பூரா எடுத்துக்கிருங்க இப்போ வந்து ராத்திரி ஒரு மணி வச்சிக்கிடுவேன் அப்புறம் பேய் வர நேரம் ஒரு மணி தான் பேய் வர நேரம் இந்த ஒரு மணியில ஒரு பத்து பேரா நீங்க போங்க கபிரஸ்தானுக்கு பேய் வருதா ஒத்தனா போனா தான் வருது நம்ம பத்து பேர் போனா அது ஒரு இருபது பேர் வர வேண்டியதானே விளங்கலா நம்ம ஒரு ஆள் போட ரெண்டு பேர் ஒரு பேய் வருது சரி பேய் நம்ம விட வலிமையானது சரி நம்ம பத்தா இருக்கனால பயப்படுதுன்னு வைங்களேன் ஒரு ஒன்பது பேர் கூட்டி தர வேண்டியதானே நம்ம பத்து பேரா போய் யாராச்சும் பேய பார்த்துக்கானு கேளுங்க பார்த்ததே கிடையாது சரி வெளிச்சத்தில் எவனாச்சும் பேயை பார்த்தீங்களா பேயை பார்த்து அம்புட்டு பேர் இருக்கலாம் பார்த்துக்கலாம் கபூர்ஸ்தான் போய் ஒரு தௌசண்ட் வாட் பல்பு போட்டீங்கன்னு வைங்க ஒருத்த நாள் பேய் பார்க்க இல்லை அப்ப அந்த பேய் வந்து வெளிச்சத்துல ஏன் தெரிய மாட்டேங்குது இருட்டில் தான் பேய் தெரியுது தனியா இருந்தா தான் பேய் தெரியுது அப்ப என்ன விளங்குதுன்னு கேட்டா நிஜமாக இருந்தால் பேயின்னு ஒண்ணு நிஜமாக இருந்தால் சுத்திக்கிட்டு இருந்தால் அது வந்து பத்து பேர் வந்தாலும் வரணும் வெளிச்சத்துல வந்தாலும் வரணும் இல்ல எதுனால அப்படி தெரியுதுன்னா நமக்கு பேய் பேய் சொல்லி தந்துட்டாங்களா இருட்டுல இந்த கர்ச்சி போகத்துக்கு ஒரு மரத்தில் ஒரு போட்டேன்னு வைங்க இப்படி காத்துல ஆடும் வெள்ளையா வேற இருக்குதா இங்க இருந்து பார்த்தா ஒரு ஆள் போற போது விற்கிற மாதிரியும் அது தலை மாறி இது தலை மாதிரி தெரியும் தூரத்துல இருந்து பார்த்தா இருட்டுல இருட்டா இருக்கும் பொழுது சரியான வெளிச்சத்தில் தான் ஒருத்தன் வந்து கரெக்டா கண்டுபிடிப்பான் அரகுர வெளிச்சத்தில் இருட்டுல என்ன ஆயிரு அப்படியே கற்பனை போவோம் ஒரு மாதிரி ஆடுனவுனே ஆஹா மோகினி பிசாசு வெள்ள போட வேணும் நிக்குது ஏன் ஏற்கனவே சொல்லி கொடுத்தாச்சு அப்படி கற்பனையில பாக்குறதுனால நீங்க வந்து கையில ஒரு டார்ச் மட்டும் நிச்சுவீங்க டக்குன்னு அரிச்சு பாத்தீங்கன்னா ஒரு துணி தொங்கிக்கிட்டு இருக்கு மரத்துல இவ்வளவுதான் அப்ப என்ன விளங்குது நம்ம அந்த இருட்டு வந்து நமக்கு சின்ன வயசுல போதிச்சதுனால ரெண்டு மிக்ஸ் ஆகி அந்த வெள்ளை துணி வந்து ஒரு மாதிரியா நமக்கு தெரிகிறது அதே மாதிரி வந்து

உடனே கொள்ளிவாய்ப்பு மோகினி பிசா சொல்வாங்க இப்படி எல்லாம் இன்னும் சொல்லப் போனா இந்த பேய்கள் எதுக்கு உருவாக்கப்படுறதுனால விளங்கிருக்க நீங்க பயன்படுத்துறாய் அல்லாடை பொட்ட விளையாடுவீங்க இந்த பேய் இங்க நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் நீங்க உங்க ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டீங்க குடுக்க முடியல விரட்டிக்கிட்டு இருக்கிறான் பேய் முடிச்சதாக ஒரு டிராமா போட்டு காட்டனுவாங்க வருவானா ஆய் காரியாத்தான் பாரியாத்தான் நீன்னு வைங்க ரெண்டு பானையை உடைச்சியேன்னு வைங்க ஏவனாச்சும் கடன் கட்டு வருவானா

ஒரு சாமி சாமியார்ட்ட போவான் அவர் என்ன செய்வாரு உன் வீட்டுல பேய் இருக்கு அப்புறம் என்னவாயிரு வந்த வழி கத்து போயிருவான் இதுதான் பேய் விஷயம் வளரல பேய்ங்கிறது வந்து பிராடு பண்ணுவதற்கு உதவும் அதே மாதிரி வந்து ஒருத்தன் வந்து ஒரு தப்பான ஒரு நடத்தையில ஈடுபட போறான் ரொம்ப கண்ட்ரோல் ஆனோ பெண்ணும் வீட்டுல ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறாங்க அப்ப வெளியே போன டே ஒரு மணிக்கு எங்கே கேட்பாங்க பேய் பிடிச்சதாக ரெண்டு நாளைக்கு டிராமா போட்டுவிட்டு ஒரு மணிக்கு போனா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்க ரெண்டு பேருமே சந்திச்சுக்கலாம் இந்த பேய் என்பது வந்து பல நோக்கங்களுக்காக வேண்டி அது உண்டாக்கப்பட்டிருக்கே தவிர நிஜமாக பேய் இல்லை நான் கேட்கிறேன் மெட்ராஸ்ல ஏன் பேய் இல்லை ஏன் சாப்பிடுறது இல்லை யாரு சைனாவுக்கு பேய் இல்லை உலகத்தில் அங்க ஜாஸ்தியான பேர் வாழ்றான் எந்த பேய் டவுன்ல ஏன் பேய் இல்லை இல்ல எல்லா பேரும் கிராமத்துக்கு கொடுத்துருமா டவுன்ல எல்லாம் பட்டப்பகலாக்கி வச்சுட்டான் அப்ப டவுன்ல சேர்த்தவன் வர வரமாட்டேங்கிறான் அமெரிக்காவில் பேய காணான் ரஷ்யாவில பெய காணும் சவுதி அரேபியாவில பெய காணும் எங்க பெய கூமா பட்டி இந்த டூமா பட்டி இருக்குதே இருக்குது அங்கதான் அப்படி பெய்ய நிற்கும் இதுல என்ன காரணம் இருட்டு அந்த அறிவின்மை இதெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இந்த பேய் வருவதை தவிர நிஜமாக பேய் என்று சொல்லக்கூடியது கிடையவே கிடையாது அப்படி யாரா வந்தார்களே ஆனால் அதுக்கு அழகா கீழ்பாக்கத்தில் எல்லா வசதிகளும் ட்ரீட்மெண்ட் இருக்கிறது ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா கரண்ட் சாக்கு வைப்பான்